ஒரு முதியவர் ஒருத்தர் ஒரு கடற்கரை ஓரமா நடந்து வந்துட்டு இருந்தாரு. அப்போ அங்க ஒரு சின்ன பையன் பெரிய அலைகளால கரை சேர்ந்த நட்சத்திர மீன்களெல்லாம் தூக்கி தூக்கி கடலுக்குள்ள வீசிக்கிட்டு இருந்தான். இதை பார்த்ததும் அந்த முதியவர், டேய் இங்க நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்டாரு. உடனே அந்த சின்ன பையன் சொன்னான், தாத்தா இந்த மீன்கள் மேலெல்லாம் சூரிய ஒளி பட்டுச்சுன்னா இந்த மீன்கள்லாம் செத்து போயிடும். அதனால இதை காப்பாத்துறதுக்காக இதெல்லாம் தூக்கி மறுபடியும் நான் கடலுக்குள்ள எறிகிறேன் தாத்தா அப்படின்னு சொன்னான். உடனே அந்த தாத்தா கேட்டாரு, தம்பி இந்த கடல் மிக பல மைல் நீளமானது. அது மாத்திரம் இல்லை, ஒவ்வொரு நாளும் பல ஆயிரக்கணக்கான நட்சத்திர மீன்கள் இதே போல கரை சேரும். ஆனா நீ இப்படி ஒரு சில மீன்களை தூக்கி இந்த கடலுக்குள்ள எறிந்ததுனால இந்த கடல்ல பெரிய மாற்றம் என்ன உண்டாக போகுது அப்படின்னு கேட்டாரு. உடனே அந்த பையன் சொன் தன்னுடைய கையில இருந்த மீனை காட்டி சொன்னான், தாத்தா இதோ இந்த மீனுக்கு நான் செய்கிற காரியம் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் தாத்தா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இந்த மீனை தூ அந்த மீனை தூக்கி கடலுக்குள்ளே எரிஞ்சான். ஆமாங்க, இந்த உலகம் நாம் விரும்புகிற மாதிரி நாம் ஆசைப்படுற மாதிரி ஒரே நாளில் மாறாது. ஆனால் நாம் செய்கிற சிறு காரியம் ஒரு பெரிய ஆரம்பமாக இருக்கலாம். அதனால எவ்வளோ பெரிய காரியம் செய்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, என்ன செய்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். உங்களால் ஒரு நாலு பேர் ஆசீர்வாதமாக இருக்காங்கன்னு சொன்னால் அதுவே இந்த உலகத்துடைய பெரிய மாற்றத்துக்கு ஆரம்பமாக கூட இருக்கலாம்.